இந்த அல்லாஹ், ரசூல், மறுமை, குர்ஆன், சுன்னா என்றெல்லாம் மேடையிலே பேசினார்களே முஸ்லிம் சமுதாயம் என்றெல்லாம் இந்த தேர்தல் காலங்களில், இதில் இவர்கள் உண்மையாளர்களாக இருந்தால் நிச்சயமாக இவர்களுடைய தூக்கம் கெட வேண்டும். எப்போது இவர்கள் வெற்றி அடைந்தார்கள் என்று அறிவிக்கப்பட்டதோ அந்த நேரத்திலிருந்து இவர்களுடைய தூக்கம் கெட்டு போக வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இந்த சமுதாயத்தின் பொறுப்பு சுமத்தப்பட்ட போது அவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னார்கள், கத் மதா அஹதுன் நௌமியா ஹதீஜா, ஹதீஜாவே தூங்குகிற காலம் போய்விட்டது என்று சொன்னார்கள். மனைவியோடு பேசிக் கொண்டிருக்கும் போது சொல்லுவார்கள், தனாமு ஐனாய வலா யனாமு கல்வி, என்னுடைய கண்கள் தான் உறங்குகின்ற, என்னுடைய உள்ளம் உறங்குவதில்லை என்று சொல்வார்கள். இந்த சமூக பொறுப்புணர்வு நிச்சயமாக இம்முறை தெரிவு செய்யப்பட்டிருக்கிற முஸ்லிம் வேட்பாளர்களுக்கு கண்டிப்பாக வர வேண்டும், வந்தே ஆக வேண்டும். வரவில்லை என்றால் நிச்சயமாக இவர்கள் அனைவரும் அல்லாஹுடைய நீதிமன்றத்தில் மிக கடுமையான விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள். சாதாரணமான விஷயம் அல்ல. விபச்சாரம் செய்வது போன்ற ஒரு பாவம் அல்ல இது. மதுபானம் அருந்துவது போன்ற ஒரு பாவம் அல்ல. திருடுவது போன்ற ஒரு பாவம் அல்ல. சமுதாயத்தை அடகு வைத்து சமுதாயத்து மக்கள் மத்தியிலே வந்து வாக்களித்து சமுதாய மக்கள் மத்தியிலே வந்து பேசி உங்களுக்காக, சமூகத்திற்காக, மார்க்கத்திற்காக நான் நிற்பேன், எனக்கு ஓட்டு போடுங்கள் என்று சொல்லி ஓட்டுகளை எல்லாம் வாங்கி எடுத்துவிட்டு இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் உறங்குவார்களாக இருந்தால், அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதிலே கவனம் செலுத்துவார்களாக இருந்தால், சமுதாயத்தை பற்றி பேசப்படுகிற இடங்களிலே அவர்கள் வராமல் ஒளிந்து கொள்வார்களாக இருந்தால் நிச்சயமாக ரப்புல் ஆலமீனிடத்தில் மிகப்பெரிய அநியாயக்காரர்களாகவும் கொடுங்கோலர்களாகவும் தான் வந்து நிற்க வேண்டி ஏற்படும் என்பதை அவர்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நாம் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறோம். எனவே இவர்கள் சமூக பொறுப்போடு செயற்பட வேண்டும். பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டு விட்டோம், இனி பாராளுமன்ற அமர்வுகளுக்கு அழைப்பார்கள், போய் வந்தால் போதும் என்று இருந்துவிடக் கூடாது. சமூகத்தை இவர்கள் படிக்க வேண்டும். சமூகத்தை பாராளுமன்ற உறுப்பினர்கள் படிக்க வேண்டும். நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சமுதாயம் தெரியாது. அதை கடந்த ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிறகு நடைபெற்ற பாராளுமன்ற அமர்வுகளிலும் நடைபெற்ற விசாரணை மன்றங்களிலும் நாம் பார்த்தோம். யார் தௌஹீத், யார் தப்லீக், யார் ஜமாத் இஸ்லாமி, யார் வஹாபி, யார் பாரம்பரிய முஸ்லிம், அப்படி என்றால் என்ன, வஹாபிசம் என்றால் என்ன, தௌஹீத் என்றால் என்ன, தப்லீக் என்றால் என்ன, இஹ்வானிசம் என்றால் என்ன, பாரம்பரியம் என்றால் என்ன, ஒன்றும் தெரியாது.
எந்த அளவுக்கு வேதனை என்றால், ஷரீஅத் என்கிற சொல்லை பாராளுமன்றத்தில் ஒரு பயங்கரவாத சொல்லாக பேசுகிறார்கள். ஷரியத் என்கிற சொல்லை இலங்கை பாராளுமன்றத்திலே ஒரு பயங்கரவாத சொல்லாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே அதை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் கூட எழுந்து ஷரியத் என்பது ஒரு பயங்கரவாத சொல் கிடையாது என்ற அதனுடைய தத்துவத்தை, ஷரியத் என்ற சொல்லினுடைய அர்த்தத்தை எடுத்து மக்களுக்கு சொன்னார்களா என்று கேட்டால் கிடையாது. ஏனென்றால் தெரியாது. இப்படி பாராளுமன்றத்திற்கு நீங்கள் போயிருந்து தேவை என்றால் உங்களுடைய பர்சுகளை நிறைக்கலாம், உங்களுடைய சொத்துக்களை நீங்கள் சேர்க்கலாம். ஆனால் ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் நீங்கள் குற்றவாளிகள், நீங்கள் குற்றவாளிகள், நீங்கள் பாவிகள் என்பதை திரும்ப திரும்ப சொல்லுகிறோம். ஏனென்றால் இந்த செய்தியை நீங்கள் கேட்பீர்கள். கேட்கிற போது உங்களுடைய உள்ளங்களிலே அது பதிய வேண்டும். இந்த மக்கள் அனைவரும் வந்து நிற்பார்கள். உங்களுக்கு முப்பத்தி ஐயாயிரம் பேர் ஓட் போட்டிருக்கலாம், உங்களுக்கு எண்பதாயிரம் பேர் ஓட் போட்டிருக்கலாம், உங்களுக்கு நாற்பத்தி ஐயாயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்கலாம். உங்களுடைய அதிகபட்ச வாக்குகளை நான் பெற்றிருக்கிறேன் என்று நீங்கள் பெருமைப்படலாம். <laughs> பெருமைப்படுவதற்குரிய விஷயம் அல்ல. இத்தனை பேரும் நாளை மறுமையிலே வந்து உங்களுடைய கழுத்தை பிடிப்பார்கள். உங்களுக்கு ஓட்டு போட்டு எண்பதாயிரம் பேரும் மறுமையிலே வந்து நிற்பார்கள். உங்களுக்கு ஓட்டு போட்டு முப்பத்தி ஆறாயிரம் பேரும் வந்து நிற்பார்கள். உங்களுக்கு ஓட்டு போட்ட நாற்பதாயிரம் பேரும் வந்து நிற்பார்கள். அந்த நேரத்திலே நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த உலகம் தற்காலிகமானது. இந்த உலகத்தில் ஆயுள் மிக குறுகியது, மரணம் நிச்சயமானது. எனவே வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் பாராளுமன்றத்திற்கு செல்வதற்கு முன்னால் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இலங்கை அரசியலமைப்பு சட்டத்தை படியுங்கள். முஸ்லிம் சமுதாயத்தை பற்றி படியுங்கள். முஸ்லிம் சமுதாயத்தில் இருக்கிற இயக்கங்கள், கொள்கைகளை பற்றி ஓரளவாவது தெரிந்து கொள்ளுங்கள். மார்க்கத்தையும் ஓரளவு படியுங்கள். வேண்டுமென்று இன்று குர்ஆனும் சுன்னாவும் பிழையாக பேசப்படும் போது மௌலவி வரட்டும் என்று இருக்காதீர்கள். நீங்கள் பாராளுமன்றத்தில் பேசுகிற அந்த பேச்சு ஹன்சாட்டிலே பதிவு செய்யப்படும். அது ஒரு டாக்குமெண்ட். அதற்கு தகுதியானவர்களாக போங்கள். பாராளுமன்ற அமர்வுகளிலே கலந்து கொள்ளுங்கள். இன்றைய காலங்களிலே நீங்கள் நொண்டி சாட்டுகளை சொல்லி பாராளுமன்ற அமர்வுகளை நிராகரித்து விடாதீர்கள். நிறைய பேர் தூங்குகிறவர்கள். நம்ம கஷ்டப்பட்டு போராடி இரவு பகலாக கண் விழித்து வாக்களித்து இவர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பினால் வீடு வீடாக வந்தார்கள், எங்களுக்கு ஓட்டு போடுங்கள் என்றார்கள், நாங்கள் உங்களுக்கு சொந்தம் என்றார்கள், உங்களுடைய நண்பர் என்றார்கள், ஒன்றாக படித்தவர்கள் என்று சொன்னார்கள். எம்பி ஆனதற்கு பிறகு செக்யூரிட்டி, நெருங்க முடியாது, கோலுக்கு ஆன்சர் பண்ணுவதில்லை என்று இருப்போமாக இருந்தால் என்ன சமூக பொறுப்பை நாம் ஏற்றிருக்கிறோம்? சமுதாயத்தை ஏமாற்றுவதாக நாம் நினைக்கலாம். இந்த சமூகம் பின்னால் வருவார்கள், பணத்தை காட்டினால் வருவார்கள், உணர்ச்சிகரமாக பேசினால் வருவார்கள் என்று நீங்கள் நினைக்கலாம் சகோதரர்களே. ஆனால் அது உண்மை அல்ல. நாம் மறுமையை நம்பியவர்கள், அல்லாஹுவை நம்பியவர்கள். நம்முடைய உள்ளத்தின் ஒரு ஓரத்திலாவது இந்த ஈமான் இருக்கும் நிச்சயமாக. எனவே சமுதாயத்தை ஏமாற்றி விட்டோம் என்று நினைக்காதீர்கள். நாளை இத்தனை பேரும்